ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வுதரும் ஆவியை கொடுக்கின்றன. மே 10ஆம் தேதி சனிக்கிழமை, பாஸ்கா காலம் மூன்றாம் வாரம், புனித டேமியன் அருட்பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. நானே வாழ்வுதரும் உணவு என்று இயேசு கூறிய வார்த்தையை கேட்ட சீடர்கள் முணுமுணுத்தனர். பல சீடர்கள் அவரை விட்டு பிரிந்து சென்றனர். இயேசு தம் 12 சீடர்களிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டதற்கு பேதுரு, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. உம்மை அறிந்து கொண்டோம், நம்புகிறோம் என்றார்கள். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாமும் இயேசுவை விட்டுச் சென்ற ஒரு சிலரைப் போல இருக்கிறோமா? அல்லது சீமோன் பேதுருவைப் போல் இயேசுவை முழுமையாக அறிந்து உணர்ந்து நிலைவாழ்வு அளிப்பவர் இயேசு என்பதை நம்புகின்றோமா? சிந்திப்போம். நாமும் சீமோன் பேதுருவைப் போல இயேசுவை முழுமையாக நம்புவதற்கு அழைக்கப்படுகின்றோம்.